வணக்கம். இன்னைக்கு நாம நோட்புக் எல்எம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? நீங்க சில குறிப்புகள் அனுப்பியிருந்தீங்க. அதாவது நம்ம கிட்ட இருக்கிற பிடிஎஃப்கள், கட்டுரைகள், வெப்சைட்ஸ்னு நிறைய தகவல்கள் இருக்கும்போது அதிலிருந்து முக்கியமான விஷயத்தை எப்படி ஈஸியா எடுக்கிறதுன்னு பார்க்க போறோம்.
ஆமா, கரெக்ட்.
நீங்க அனுப்புன ஒரு யூடியூப் வீடியோ குறிப்பு தான் இதுக்கு ஆதாரம். முக்கியமா நம்மள மாதிரி கத்துக்கிற ஆர்வம் இருக்கிறவங்க சில சமயம் தகவல் வெள்ளத்துல மூழ்கிடுறோம் இல்லையா?
ஆமா.
அப்போ இந்த நோட்புக் எல்லாம் எப்படி வேகமா ஆழமா புரிஞ்சுக்க உதவும்னு பாக்கறதா நோக்கம். உதாரணத்துக்கு பெரிய டாக்குமெண்ட்ஸ்ல இருந்து சட்டுன்னு பிளாஷ் கார்ட்ஸ், மைண்ட் மேப்ஸ்லாம் நொடியில செய்யலாம்ங்கிறது கேட்கவே நல்லா இருக்கு.
நிச்சயமா.
சரி, அப்போ இதோட முக்கிய விஷயங்களை பார்க்கலாமா? முதல்ல இது எப்படி வேலை செய்யுது?
இது ரொம்ப சிம்பிள். நோட்புக் எல்எம்ங்கிறது நீங்க குடுக்கற PDF, Word file, web page இல்ல வீடியோ டிரான்ஸ்கிரிப்ட்னு பலதரப்பட்ட சோர்ஸ உள்ள வாங்கி அத அலசி ஆராய உதவுற ஒரு டூல்.
ஓகே. அந்த குறிப்புகள்ல டிஸ்கவர் அப்படின்னு ஒரு ஃபீச்சர் பத்தி இருந்துச்சே, அது புதுசா ஒரு விஷயத்தை ரிசர்ச் பண்ணும்பொழுது எப்படி ஹெல்ப் பண்ணும்?
அது ஒரு நல்ல கேள்வி. இப்போ உங்ககிட்ட ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுதான் சீட் டாக்குமெண்ட். அத அப்லோட் பண்ணா போதும். அதோட தலைப்பை வச்சே அது சம்பந்தமான மத்த ரீசர்ச் பேப்பர்ஸ அதுவே ஆன்லைன்ல தேடி எடுத்துட்டு வந்துடும்.
ஆட, அப்போ ரிசர்ச் ஸ்டார்ட் பண்றதுக்கு ரொம்ப ஈஸி.
ஆமா. ஆனா இத விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க கேக்குற கேள்விகளுக்கு அது தர பதில்கள் எந்த சோர்ஸ்ல இருந்து எடுத்ததுன்னு துல்லியமா காட்ட சொல்லலாம்.
ஓ, அப்படியா? அப்போ பதில்களோட நம்பகத்தன்மையை நாமளே செக் பண்ணிக்கலாம் இல்லையா? இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய தகவல்களோட டீல் பண்ணும்போது எது சரின்னு பார்க்கணும்.
கரெக்ட்.
ஒருவேளை நம்ம கிட்ட ஏற்கனவே நிறைய டாக்குமெண்ட்ஸ் இருந்தா?
அதுக்கும் வழி இருக்கு. எல்லா டாக்குமெண்ட்ஸையும் அப்படியே மொத்தமா டிராக் அண்ட் டிராப் பண்ணிடலாம்.
ஓ, ஒரே நேரத்திலயா?
ஆமா, ஒரே நேரத்துல. அப்படி செஞ்ச உடனே உங்களுக்கான ஒரு ரீசர்ச் தளம் மாதிரி அது ரெடி ஆயிடும். அப்புறம் நீங்க அது கூட இன்டராக்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்க அப்படி நிறைய டாக்குமெண்ட்ஸ் போட்டதும் அதுல இருக்கிற முக்கியமான கருத்துக்கள், அதாவது தீம்ஸ் என்னென்னு அதுவே கண்டுபிடிச்சு தொகுத்துடும். அது மட்டும் இல்ல, எந்தெந்த டாக்குமெண்ட்ஸ் அதிகமா கோட் பண்ணப்பட்டிருக்குங்கிறத ஒரு ஹீட் மேப் மாதிரி விஷுவலா காட்டும்.
ஹீட் மேப்பா? அப்போ எது முக்கியமான டாக்குமெண்ட்னு பார்த்த உடனே தெரிஞ்சிடுமா?
ஆமா, எந்த டாபிக்ஸ் முக்கியம், எந்த டாக்குமெண்ட்ஸ் ரொம்ப மையமானதுன்னு டக்குன்னு புரிஞ்சுக்கலாம். ஆழமான ரீசர்ச்க்கு இது ரொம்ப உதவும்.
சரி, தகவல்களை புரிஞ்சுக்கிட்டாச்சு. அதை கத்துக்கிறதுக்கு இல்லனா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் வழிகள் இருக்கா? குறிப்புகள்ல பிளாஷ் கார்ட்ஸ் பத்தி பார்த்தனே.
இருக்கு. ஒரு பெரிய ரிசர்ச் பேப்பர் இல்ல ஒரு புக் இருக்குன்னு வச்சுக்குவோம். அதிலிருந்து கேள்வி பதில் மாதிரி பிளாஷ் கார்ட்ஸ் உருவாக்கி தர சொல்லி கேட்கலாம்.
ஓ,
அத ஒரு CSV ஃபைலா டவுன்லோட் பண்ணி குவிஸ்லெட் மாதிரி டூல்ஸ்ல யூஸ் பண்ணிக்கலாம். படிக்கிறது ரொம்ப ஈஸி ஆகிடும்.
சூப்பர்.
அதே மாதிரி கொஞ்சம் சிக்கலான தகவல்களை ஒரு மைண்ட் மேப் மாதிரி வரைஞ்சு காட்ட சொல்லலாம்.
மைண்ட் மேப், இது நல்லா இருக்குமே.
ஆமா, ஐடியாஸ்லாம் எப்படி ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆகி இருக்குன்னு பாக்குறதுக்கு, அப்புறம் பிரசன்டேஷன் செய்யறதுக்கெல்லாம் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
மைண்ட் மேப் நல்ல ஐடியா. அப்புறம் அந்த வீடியோ குறிப்புகள்ல ஒளி வடிவத்துல சுருக்கம் கேட்கலாம், அது கூட பேசலாம் அப்படின்னு எல்லாம் இருந்துச்சு. அது எப்படிங்க? சுருக்கம் கேட்கறது ஓகே, ஆனா அது கூட எப்படி பேச முடியும்?
இது வந்து கொஞ்சம் யுனிக்கான ஃபீச்சர். உங்க டாக்குமெண்ட்ஸோட சுருக்கத்தை ஆடியோவா கேட்கலாம், அது சரி. ஆனா அதோட நிறுத்தாம அந்த ஆடியோ கிட்டே நீங்க கேள்வி கேட்கலாம்.
என்னது, ஆடியோ கிட்ட கேள்வியா?
ஆமா. உதாரணத்துக்கு, இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா, இல்லனா குறிப்பிட்ட ஒரு பாயிண்ட் பத்தி கேட்கலாம். நீங்க நடக்கும் போதோ டிராவல் பண்ணும்போது கேட்டுட்டே இருக்கலாம். அப்பப்ப கேள்வியும் கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம்.
அடடே, இது நிஜமாவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
ஆமா, இது வந்து தகவல்களை வெறும் கேக்குறதோட இல்லாம ஆக்டிவா ரீகால் பண்ணி மனசுல பதிய வைக்க உதவும்.
வாவ். சரி, இப்போ தகவல்களை இப்படி யூஸ் பண்றோம். புதுசா தகவல்களை சேகரிக்கிறதுக்கு இதுல என்ன வழி இருக்கு?
நீங்க நெட்ல பிரவுஸ் பண்ணும்போது ஏதாவது ஒரு நல்ல பக்கம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. நோட்புக் எல்எம் ஓட குரோம் எக்ஸ்டென்ஷன் இருந்தா ஒரே கிளிக்ல அதை உங்க நோட்புக் எல்எம் நோட்ஸுக்குள்ள சேமிச்சுக்கலாம்.
ஓ, அப்போ தகவல் சேகரிக்கிறது ரொம்ப சுலபம்.
ஆமா, ரொம்ப சிம்பிள்.
அருமை. சரி, இந்த டூல் வந்து மத்த ஏஐ டூல்ஸ் கூட சேர்ந்து வேலை செய்யுமா? குறிப்புகள்ல சாட் ஜிபிடி, பெர்ப்ளெக்சிட்டின்னு சில பேர்கள் இருந்துச்சு.
நிச்சயமா. இப்போ நோட்புக் எல்எம்ல இன்னும் பெட்டரான பதில்கள் வேணும்னா உங்க கேள்விகளை சாட் ஜிபிடி வச்சு கொஞ்சம் மெருகேத்திக்கலாம்.
ஓ, கேள்விகளை இன்னும் சிறப்பாக்கலாமா?
ஆமா. இல்லனா நோட்புக் எல்எம் கண்டுபிடிச்ச சில தகவல்களை அது உண்மையான பெர்ப்ளெக்சிட்டி மாதிரி டூல்ஸ் வச்சு ஒரு தடவை சரி பார்த்துக்கலாம்.
சரி சரி, கிராஸ் செக் பண்றதுக்கு.
கரெக்ட். அது மட்டும் இல்லாம நீங்க தொகுத்து வச்ச முக்கியமான பாயிண்ட்ஸ காமா மாதிரி டூல்ஸ்க்கு அனுப்பி சட்டுன்னு ஒரு பிரசன்டேஷன் கூட ரெடி பண்ண முடியும்.
வாவ், அப்போ வேலையும் சீக்கிரம் முடியும்.
நிச்சயமா. உங்க ஒர்க் ஃப்ளோவை நல்லாவே இதை ஸ்பீட் அப் பண்ணும்.
ஆக மொத்தத்துல இந்த மாதிரி அம்சங்கள் எல்லாம் நம்ம நேரத்தை மிச்சப்படுத்துறதோட தகவல்களை வேகமாவும் அதே சமயம் ஆழமாவும் புரிஞ்சுக்க பெரிய அளவுல உதவும் தெரியுது.
ஆமாங்க. நீங்க ஒரு மீட்டிங்க்கு தயாராகிறதா இருந்தாலும் சரி, இல்ல புதுசா ஒரு ஃபீல்ட பத்தி தெரிஞ்சுக்க நினைச்சாலும் சரி, இல்ல சும்மா உங்க அறிவை வளர்த்துக்க ஆசைப்பட்டாலும் சரி, இது மாதிரி டூல்ஸ் வந்து உங்க லேர்னிங் பயணத்துல ஒரு நல்ல துணையா இருக்கும்.
சுருக்கமா சொல்லணும்னா நோட்புக் எல்எம்ங்கிறது mind maps, audio summary, flash cards, source கண்டுபிடிக்கிறதுன்னு பல வழிகள்ல நம்ம கற்றல், ஆராய்ச்சி அனுபவத்தை மாத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல் டூல் மாதிரி தெரியுது.
ஆமா, வெறும் தகவல்களை அலசுறது மட்டும் இல்லாம அதோட கிரியேட்டிவ் சைடும் கவனிக்க வேண்டிய ஒண்ணு. அந்த யூடியூப் வீடியோல சொன்ன மாதிரி ஒரு ரீசர்ச்சோட மெத்தடாலஜிய ஒரு சினிமா கதை மாதிரி மாத்தி எழுதவெல்லாம் இதை யூஸ் பண்ணிருக்காங்க.
அப்படியா?
அப்படி பார்க்கும்போது நீங்க வந்து இந்த கருவிய இது மாதிரி வேற என்ன கிரியேட்டிவான வழிகள்ல பயன்படுத்தலாம்னு யோசிச்சு பாருங்களேன். ஒருவேளை புதுசா ஏதாவது ஸ்டைல்ல எழுத டைப் பண்ணவோ, இல்ல உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயத்தையோ ஒரு வித்தியாசமான கோணத்துல பார்க்கவோ கூட இது உதவலாம் இல்லையா?